அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. இந்த பதிவில் நம்ம இன்றைக்கி தைப்பூசம்னால வள்ளலாரை பற்றி ஒரு சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். வள்ளலார் வந்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு அவ்வளோ ஒரு இரக்க குணம் உடையவர், ஜீவகாருண்யம் உடையவர், பலி கொடுத்ததில் அறவே ஒழித்தவர். இவர் வந்து அன்னதானத்தை மெயினாக அவர் சொன்னது அன்னதானம் தான். எல்லா இடத்துலையும் அன்னதானம் பண்ணுங்க, அன்னதானம் ரொம்ப முக்கியம், தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொன்னவர் நம்ம வள்ளலார் தான். இவர் வந்து இவர் ஏற்றி வைத்த அந்த அடையா அடுப்பு இன்னும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்னும் அங்கே வடலூரில் அன்னதானம் இருபத்தி நாலு மணி நேரம்னு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லோரும் வந்து வயிறார சாப்பிட்டு போகிறாங்க. இவரோட வந்து சமாதி வந்து ஒளி சமாதி. அதனால் இவருடைய உருவமே பிரகாசமாக இருக்கும், அவர் சுற்றி ஒளிவட்டம் இருக்கும். அதனால தான் அந்த பிரகாசத்தை மறைக்கிறதுக்காண்டி தான் ஃபுல்லாக வெண்மையான ஆடையில் தன்னை கவர் பண்ணி இருப்பார். மற்றவங்களுக்கு அது வந்து தெ தெரியக்கூடாதுன்றதுக்காண்டி முழுமையாக வெள்ளை துணியில் சுற்றி மேலேருந்து கீழே வரணும் கவர் பண்ணியிருப்பார். இவருடைய நிழல் வந்து இவர் நிழல் எவ்வளோ வெயில் அடித்தாலும் இவர் நிழல் இவர் தெரியாது. அவ்வளோ அருமையான அற்புதமான மனிதர் இவர். இவர் வந்து ஜீவகாருண்யத்தை மிகவும் வலியுறுத்தியவர். அப்புறம் வந்து இவர் வந்து இவரும் வந்து எண்ணெயில் விளக்கேற்றிருக்கிறார். அதாவது பாபா மாதிரி இவரும் எதேச்சியாக ஒரு சொம்பில் அவங்க அண்ணியார் தண்ணி வச்சுட்டு போனாங்கன்னா எண்ணெய் நினச்சி இவர் பாட்டுக்கு ஏ ஏற்ற ஆரம்பித்து அது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. அந்த மாதிரி வே தண்ணியில் விளக்கேற்றியவரும் நம்ம வள்ளலார். வள்ளலார் வந்து அவருடைய சமாதி வந்து ஒளி சமாதி. அவர் வந்து என்ன விஷயம் சொன்னால் ஒளிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தவர் இவர். வெளிச்சம். இவர் வந்து நம்ம வடலூரில் வந்து இன்னும் வந்து தைப்பூசம், அதாவது பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, ஏழு திரை விளக்கி ஒவ்வொரு திரையாக விளக்கி விளக்கி அந்த ஜோதி தரிசனத்தை காட்டுவாங்க தைப்பூசத்தன்னைக்கு. அந்த ஏழு திரை அப்படின்னு சொல்லப்படுவது ஏழு விதமான மாயைகள். அந்த ஏழு வித மாயை நம்ம மனசுக்குள்ளே இருக்க ஒவ்வொரு மாயாக அகற்றி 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 நம்ம தியானம் பண்ண பண்ண படிப்படியாக இருக்க இருக்க தான் நமக்கு அந்த மாயையெல்லாம் ஏழு திரையும் ஏழு மாயைகளும் விலை விளக்கி நம்ம அந்த ஜோதி தரிசனத்தை பார்க்கறது ரொம்ப அருமையாக இருக்குங்க வடலூரில் ஜோதி தரிசனம். இந்த பதிவில் வந்து நான் வந்து வள்ளலாரை பற்றி இந்த பதிவில் பதி நம்ம இந்த பதிவு போட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. எப்போவுமே என்னுடைய பதிவில் வந்து என்னுடைய பதிவெல்லாம் வந்து விளக்குக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். எனக்கு ஒளி ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் நீங்கள் வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றுங்க. ஒரு அணையா விளக்காவது வீட்டில் போடணும். வீட்டில் வந்து சா காலையிலையும் சாயந்தரமும் கண்டிப்பாக விளக்கேற்றுங்க. இந்த மாதிரி நல்ல வெளிச்சங்களை, இந்த நல்ல ஒளியை நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி நல்ல ஒளியை நம்ம கண்ணால் பார்க்கணுங்க. நல்லதே கேட்கணும், நல்லதையே பேசணும். நம்ம வள்ளலார் வழியில் நல்லா விளக்கேற்றுவோம். இப்போ கூட ராமர் கோயிலில் பாருங்கள், நம்ம மோடி என்ன சொன்னார், பிரதமர் போய் சாயந்தரம் எல்லோரும் வீட்டில் விளக்கேற்றுங்க, எல்லாம் விளக்கேற்றணும் பாருங்கள், எவ்வளோ ஜோதிமயமாக இருந்துச்சு. அதனால் ஜோதி ரொம்ப முக்கியம். இந்த தைப்பூசத்தன்னைக்கு நல்லா விளக்கேற்றி தைப்பூசத்தை வள்ளலாரை நல்லா கொண்டாடுங்க. அனைவருக்கும் தைப்பூச ஒளி திரு நன்னாள் வாழ்த்துக்கள்.
இவருடைய அற்புதமான மூணு மந்திரம் தனித்திரு, பசித்திரு, விழித்திரு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை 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 அருட்பெருஞ்சோதி.
இந்த மூணுமே தனிமையில் நம்ம ரெண்டு நேரம் தான் சாப்பிடணும், மூணு நேரம் சாப்பிடக்கூடாது சொல்லுவார். இரண்டு நேரம் வயிறார சாப்பிட்டாலும் போதும். அதுவும் வயிறார சொல்லக்கூடாது, அரை வயிறு தான் சாப்பிட்ணுன்னுவார். தனித்திருக்கணும், விழித்திருக்கணும்னா எந்நேரம் கடவுளை நினைத்து விழித்திருக்குதல். இந்த மூணுமே பண்ணால் நம்ம ஈஸியாக போய் கடவுளை நம்ம அடைஞ்சிடலாம். ஒளியில் ஒளி சமாதி ஆயிடலாம், ஒளியோடு ஐக்கியமாயிரலாம். அதனால் எல்லோரும் இந்த தனித்திரு, பசித்திரு, விழித்திரு முடிஞ்ச அளவு ஃபாலோ பண்ணுங்கள். இரவு உணவு உணவு உண்ணாமல் இருந்தாலே நல்லது. எப்போவுமே நம்ம முக்கால் உணவு தான் உண்ணணும், ஃபுல் உணவு உணவு உண்ணக்கூடாது. இதையும் நீங்கள் இந்த தைப்பூச நாள்லேருந்து இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. பதிவு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.